அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் வந்துட்டு ஒரு அற்புதமான பதிவு பார்க்க போகிறோம். நான் கொடுத்துருக்கிற தலைப்பே பார்த்தீங்கன்னா அற்புதம் நிறைந்த வெற்றிலை அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக வினை தீர்ப்பதற்கு விநாயகனை வ வழிபாடு செஞ்சோம்னா வினை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வெற்றிலையை நம்ம வீட்டில் வளர்த்திட்டு வந்தோம் அப்படின்னா நிறைய அற்புதங்கள் நடத்தும், வெற்றியை நமக்கு வாழ்வில் கொடுக்கும். அதாவது நிறைய காரிய ஜெயத்தை கொடுக்கும். இன்னும் என்னெல்லாம் நிறைய சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருக்குமே வெற்றிலை வீட்டில் வச்சு வளர்க்கணுன்னு ஆசை இருக்கும் கண்டிப்பாக. யாருக்குமே இந்த செடியை பிடிக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த செடி பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட, அதாவது செடியில் கொடின்னு தான் சொல்லணும், கொடியே கொடி தான், கொடி வகை. இந்த கொடி பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம் வெற்றிலை வந்துட்டு. மகாலட்சுமி மட்டும் இல்லை, விஷ்ணுவின் அம்சம். அதே மாதிரி அனுமனுக்கு ரொம்ப, அனுமனுக்கு பார்த்திங்கன்னா வெற்றிலை மாலை சாட்டுவோம் நம்ம. அந்த அனுமனுக்கு உகந்ததுமே இந்த வெற்றிலை தான். அதே மாதிரி விநாயகருக்குமே வெற்றிலை ரொம்ப உகந்தது. பொதுவாக நம்ம வந்து கடவுளுக்கு வந்து வெற்றிலை பாக்காவது வச்சு நம்ம வழிபாடு செய்வோம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது வெற்றிலை. இப்போது வெற்றிலை வந்து இப்போது நம்ம ஒரு செயலை உறுதிப்படுத்துறதுக்காக வெற்றிலை பாக்கு கொடுப்பாங்க. அதாவது இப்போ ஒரு பெண் பெண் மாப்பிள்ளை இந்த மாதிரி அவங்க நிச்சயம் பண்ணுறதுனாலும் தாம்பூலம் மாற்றிட்டோம், அதாவது இந்த வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இதுனாலுமே, ஒரு வீடு பார்த்தோம் அட்வான்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாலும் வெத்தலை பாக்கு கொடுத்துட்டோம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெற்றிலை வந்து எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்குமே ரொம்பவுமே சிறந்தது இந்த வெற்றிலை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வெற்றிலை வந்து எங்கே வளர்த்தணும், நம்ம வீட்டில் எப்படி வளர்த்தணும்? சிலர் வீட்டில் க வெற்றிலை வந்து கருகி கருகி போகும், அது வந்து வளரவே வளராது. எல்லார் வீட்லேயும் இந்த வெற்றிலை வந்து வளர்ந்துராது. இந்த செடி வளர்த்துறக்கும் நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் நிறையவே இருக்குது. அது எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு கொஞ்சம் லென்த்தாக கூட போகலாம், கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வெற்றிலையை வந்து இப்போ செடி வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு அதற்காக ஒரு நல்ல ஒரு இடம் ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த திசைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்துட்டு ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையாகவும் இருக்கலாம், இல்லைன்னா கிழக்கு திசை, இல்லைன்னா வடக்கு திசை. இந்த மூன்று இடங்களுமே இந்த வெற்றிலை வ வளர்ப்பதற்கு உகந்த இடம். அந்த மூன்று இடங்களும் பார்த்திங்கன்னா உங்கள் வீடு என்ட்ரன்ஸாக இருக்கக்கூடாது நம்ம. ஏன்னா வெற்றிலை வந்து செல்வ கடாட்சியம் நிறைஞ்சனால அதை நம்ம வீட்டு முன்னாடி வளர்க்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஏன்னா மகாலட்சுமியோட நம்ம படத்தையே நம்ம வீட்டு வாசலுக்கு நேராக மாட்டி வைக்க மாட்டோம். வீட்டுக்குள்ளே வர மாதிரி தான் அந்த மகாலட்சுமி படத்தையே மாட்டி வைப்போம். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த வெற்றிலை வந்து நம்ம வீ முன்புறம் வளர்த்தாமல் கொஞ்சம் பின்புறம் அந்த மாதிரி கொஞ்சம் இடங்கள் பார்த்து நம்ம செலக்ட் பண்ணணும். வடக்கில் வளர்த்தலாம், கிழக்கில் வளர்த்தலாம், வடகிழக்கில் இந்த செடி வளர்க்கலாம். இந்த இடத்துல எங்கேயுமே எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்க வந்து மேற்கு திசையிலும் வளர்த்தலாம். இட வசதி இல்லாதவங்க கண்டிப்பாக தொட்டியில் இந்த செடியை வளர்த்தலாம். ஃபஸ்ட்டு நல்ல மண் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த செடிக்கு உகந்த உரம் எல்லாம் நீங்கள் வந்து நர்சரியில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் அந்த மண் கலவையை கரெக்டாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்படி இந்த செடியை நடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பௌர்ணமி நாளில் வெற்றிலை செடி வாங்கி நீங்கள் வீட்டில் நட்டிங்க அப்படின்னா ரொம்பவுமே லக்ஷ்மி கடாட்சியம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு தான் இந்த வெற்றிலை செடியை வ நம்ம வந்து நடணும். ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு அப்புறம் அந்த வெற்றிலை செடி நடுவதற்கு முன்னால் அந்த மண்ணை தோண்டி எடுத்துட்டு அதில் பார்த்திங்கன்னா மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து அந்த மண்ணுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் வெட்டி வேர், பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு லைட்டாக போட்டுக்கலாம். இந்த கலவையெல்லாம் போட்டுட்டு, ஏன்னா நம்ம எதிர்மறை சக்தி இருக்கவே கூடாது. நம்ம வெற்றிலை செடி வைக்கக்கூடிய இடத்துல வந்து எதிர்மறை சக்திகளும் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியும் போகிறதுக்காக நம்ம இந்த இதெல்லாம் நம்ம ப புதைச்சி வச்சுட்டு அதற்கு அப்புறம் நம்ம அந்த வெற்றிலை செடியை வந்து நட்டுட்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு ம அப்புறம் நம்ம அந்த வைக்கக்கூடிய தொட்டியில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து மூணு முறை நம்ம அந்த செடி மேலே போட்டுட்டு நல்லா புதைச்சிட்டு நீர் வந்து ஒரு மூணு தடவை விட்டுட்டு நல்லா சூரியனை பார்த்து முதல்ல வழிபாடு செய்யுங்க. சூரியனை பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு நீர் விட்டுட்டு நம்ம செடியை வளர்த்த ஆரம்பிக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு ஓரையில் பார்த்து நீங்கள் இந்த செடியை நடலாம். நல்ல நேரம் நல்ல ஓரையில் பார்த்து செடியை நடுங்க. இப்போ ஏன்னா வெற்றிலை வந்து ஒரு சிலர் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி நிறையா இருந்துச்சுன்னா அது அவ்வளோ சீக்கிரம் வளராது, சீக்கிரமே கருகி கருகி போகக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு சில வீட்டில எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா செழித்து வளரும். ஏன்னா அந்த வீட்டில் தெய்வ கடாட்சியமும் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி நிறையா இருக்கிறனால ஒரு சில வீட்டில் வந்துட்டு இயற்கையாகவே அது வளரக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி வெற்றிலை செடி வந்து தனித்து வளர்த்தக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. தனித்துனா அந்த செடியோடு ஏதாவது ஒரு பூச்செடி வைக்கலாம், முள் இல்லாத பூச்செடி வைக்கலாம். இப்போ கூட ஒரு மல்லிகைப்பூ வைக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு செடி கூட சேர்த்து வளர்த்தலாம். ஒரு மருதாணி செடி கூட சேர்த்து வளர்த்தலாம். இந்த மாதிரி தனித்து வெற்றிலை செடி வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வெற்றிலையை வந்து இறைவனுக்கே வெற்றிலை பாக்கு இந்த மாதிரி சேர்த்து இரண்டாகத்தான் நம்ம படை படைப்போம். வெற்றிலையை மட்டும் தனியாக நம்ம ஒருபோதும் படைக்க மாட்டோம். அதே மாதிரி செடியையும் நம்ம வெற்றிலையாக மட்டும் வைக்கக்கூடாது. அதனுடன் வேறு ஏதாவது ஒரு நல்ல செடி கூட நம்ம வளர்த்தோம் அப்படின்னா துளசி வைக்கலாம். இந்த மாதிரி இரண்டு செடியாக தான் வெற்றிலை செடியை வந்து வளர்த்தணும். இப்போது உங்கள் வீட்டில் வந்து செடி வந்து வச்சுட்டீங்க, பௌர்ணமி நாளில் நல்ல நாளில் இப்போ வெற்றிலை வாங்கி வச்சுட்டீங்க. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உங்கள் செடி வந்து நல்லா தளர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ வளரும்போது உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பும் சேர்ந்து வளரும். அதே மாதிரி எதிர்மறை ஆற்றல் ரொம்பவுமே குறையும். கண் திருஷ்டி காணாமல் போகும். அதே மாதிரி குழந்தைகளுக்கும், வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் ரொம்பவுமே நல்லது. சீரடிக்காதுன்னு சொல்லுவாங்க. துளசி போலவே வெற்றிலைக்கும் நம்ம வீட்டில் வந்து கற்பூரம் கா காட்டி நீங்கள் வந்து அதை வழிபாடு செஞ்சுட்டு, சூரியனை வழிபாடு செஞ்சுட்டு, அப்படியே வெற்றிலையும் வழிபாடு செஞ்சுட்டு, அதில் இருக்கிற வெற்றிலை பறித்து நீங்கள் இறைவனுக்கு தினமும் படைத்து கொண்டு வரும்போது, அதுவும் நம்ம உங்கள் வீட்டில் வந்து இப்போ அனுமன் ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அனுமனுக்கு படைச்சிட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிறைய காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நினைத்ததெல்லாம் கைகூடும். அதாவது என்ன சொல்கிறது, எப்போவுமே எல் எல்லாத்துலேயுமே ஜெயம் வெற்றி அந்த மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறிடும். உங்கள் வீட்டில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நிறையா நடக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்பவுமே நல்லதுங்க. அதாவது நம்ம வீட்டில் நிறைய பாசிட்டிவ் நிறையா இருக்கும். நம்ம எண்ண ஓட்டங்களும் நல்ல முறையில் இருக்கும். அதாவது தீய எண்ணங்கள் எதுவுமே நமக்கு மனசில் தோணாது. எல்லாமே நல்ல எண்ணங்களாகவே நமக்கு தோணும். அந்த மாதிரி நம் எண்ணத்தையே மாற்றக்கூடிய சக்தி இந்த வெற்றிலைக்கு இருக்குது. நிறைய அற்புதம் நம்ம வீட்டில் நடக்கும். அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. வெற்றிலை வந்து நம்ம ரொம்ப சுத்தபத்தமாக வளர்த்தணும். எந்த ஒரு அசுத்தமும் அதில் படக்கூடாது. ரொம்பவுமே சுத்தமாக தீட்டு எதுவும் படாமல் நம்ம இந்த வெற்றிலை செடியை வளர்த்தணும். வெற்றிலை செடியை பிரார்த்தனை செஞ்சுட்டு அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்துட்டு பெருமாளையும் மகாலட்சுமியையும் பிரார்த்தனை செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வமழை கண்டிப்பாக பொழியும். இப்போ வந்து நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் நிறையா பெருகும். இப்போ லக்ஷ்மி கடாட்சியம் அப்படிங்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது. ஒரு நிறைந்த வாழ்வு, ஒரு தெய்வ கடாட்சியம் நிறைந்த இல்லம், இந்த மாதிரி இருக்கிறதே ஒரு லக்ஷ்மி கடாட்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ கடாட்சியம் நிறைந்து இருந்தாலே லக்ஷ்மி கடாட்சியம் நிறைந்து இருக்கும். அந்த அளவுக்கு வீட்டில் தெய்வ கடாட்சியம் நிரம்பி இருக்கும். வெற்றிலை செடி நம்ம வீட்டில் வளர்த்து வந்தால் வெற்றிலை வந்து சிறந்த மருந்தாகவும் பயன்படும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். சளிக்கு நல்லது, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ரொம்பவுமே நல்லது. வெற்றிலை வந்து ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறதுனால நாம் இளமையாக வாழ்கிறதுக்கும் கண்டிப்பாக வெற்றிலை உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி சிறந்த கிருமி நாசினி, நம்ம வீட்டுக்கு கெட்ட பூச்சிகள் தொல்லைகள் வராமல் இருக்கவும் இந்த வெற்றிலை நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். எல்லா விதத்திலையும் கண்டிப்பாக நல்லது. அற்புதம் அதிசயம் நிறைந்த மூலிகை செடி தான் இந்த வெற்றிலை. கடன் சுமை பெரிதளவு குறையும் கண்டிப்பாக. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கொடியை நம்ம கண்டிப்பாக வீட்டில் வளர்த்தலாம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த செடியை உங்கள் வீட்டிலையும் வளர்த்து நீங்கள் பயன்பெறுங்க. நான் சொன்ன பலன்கள் கண்டிப்பாக உங் உங்கள் வீட்லேயும் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.